வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
மகளே, ஐம்பத்தி ரெண்டு நாட்டு மன்னர்களும் வந்து விட்டார்கள். ஆனால் என் மனதிலே ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா? அது யார் என்று எனக்கு சொல்கிறீர்கள்? அப்பா, அந்த மணிமுடி தான் தான் தரித்த இவர் எந்த நாட்டு மன்னர் அப்பா? அப்பா சுருண்டு மூடி தான் கொண்ட இவர் எந்த நாட்டு? அப்பா,
மகளே ரகுபவா,
முதல் வரிசையிலே மணிமுடி தான் தரித்து அழகாக அமர்ந்திருக்கிறாரே, அவர் எந்த நாட்டு மன்னன்?
இவர்தான் உலகத்தை ஆண்டு வரக்கூடிய வெங்கல மாமன்னன் துரியமன்னன் இவர்தான்.
ஓஹோ, தம்பி தம்பி, இந்த மன்னர் எந்த நாட்டு மன்னரப்பா?
இவர்தானமா அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கண்டு மகாராஜன்.
அப்படி வான வடிவ அழகி
அந்த வாலிபன் பேரழகி என் தந்தையாரே.
அவர் எந்த நாட்டு மன்னரப்பா? அவர் எனக்கு அறிய சொல்லும் அப்பா என் தந்தையே.
தம்பி ஆகாச முக்கியமான சீனு
வடிவழகு, இந்த வஞ்சிக்கேத்த பேரழகு, இவ்வளவு அழகா ஒரு மன்னன் அமர்ந்திருக்கிறாரே, அவர் எந்த நாட்டு மன்னனப்பா?
விதிர்ப்பு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சைந்துவன்.
அப்படியா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆதி மன்னர்கள் மகடிமுடி வேந்தர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் என் மனதில் ஒரு சந்தேகம் அப்பா, இவர் எந்த நாட்டி?
தம்பி இரு தம்பி தம்பி
அந்த ஆட்கள் ஐயோ, இந்த நாட்டு அப்பா எவர் இவர்?
இந்த ஆண்டி போல அங்கு வந்தவரி அவர் யாரு? அப்பா அப்பா அப்பா. சுயவரத்திற்கு வந்த மன்னர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி கீழே உட்கார்ந்திருக்காங்க. இவங்க எல்லாம் யாருப்பா?
எல்லாம் அந்தணர்கள் அம்மா.
அப்படியா? சரி அப்பா, சுயவரம் தொடங்கட்டும்.
சரி
இந்த சபைக்கு நான் ஒரு கட்டளை விதிக்கிறேன்.
என்ன?
ஐம்பத்தாறு தேசத்துக்கு ஏக சக்கரவர்த்தி.
சரி.
இந்த சுயம்பரத்துல யாரு வேணா வெற்றி பெற்றுக்கோங்க. ஆனால் வெற்றி பரிசாக நீங்க யாரு வில் வளைத்தாலும் இந்த வஞ்சியாலை கைப்பிடிப்பது நானாக தான் இருக்க வேண்டும். பாஞ்சால மன்னா,
ஆஹா
ஐயா,
சுயம்பரம் தயார் தானே?
சரி.
இதோ இந்த ஐம்பத்தாறு தேசத்துக்கும் ஏக சக்கரவர்த்தி முத முதல்ல நான் தான் வில் வளைப்பேன்.
தொடங்குங்கள்.
ஆஹா
அப்படி ஆகட்டும் ஐயா.
சம்மதம் தானே? அண்ணா, முதல்ல நான் வளைக்கிறேன்.
தம்பி, வெற்றி உனதே.
வளைத்தார் வளைத்தாரே
அப்பா, என்னப்பா ஆச்சரியமாக இருக்கிறது, சுயவரத்திலே வந்து இப்படி வீழ்ந்து விட்டாரே.
தம்பி கொஞ்சம்.
ஐயோ, என்னை எள்ளி நகைத்தாலே என்னை ஏளனம் செய்தார். ஐயோ, என்னை பார்த்து சிரித்தாரே, என்னை பறிமோசம் செய்தார். ஐயோ, அவன் எள்ளி நகைத்தவளை நான் ஏளனம் செய்வேன். அஸ்தினாபுரத்து வேந்தன் இந்த வில்லை வளைக்கலாம் என்று நினைக்கும் போது நாணிக்கையாகப்பட்டது அந்தி ஒரு பணமாயிரம் ஆயிரம் பறந்து கீழே விழுந்து
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆஹா
பார்த்தால் இந்த பாஞ்சாலி திரௌபதா எள்ளி நகைத்தாள், ஏளனம் செய்தாள், என்னை பார்த்து சிரித்து விட்டாள்.
ஆ ஆமாம், பேசினால் உண்மைதான் தம்பி.
அண்ணா, இவளை சும்மா விடக்கூடாது.
ஆஹா ஆகட்டும் ஆகட்டும், இதோ வளைக்கின்றேன்.
இந்த வில்லை நீ வளை, இவளை நான் வளைக்கின்றேன். போய் வா.
கோபுர வளைத்தாரே, இல்லை வளைத்தாரே வளைத்தாரே.
கேளுங்கள் சகோதரர்களே, அர்ஜுனனுக்கு மாண்டு விட்டார் என்று சொல்லிதான், ஆண்டு விட்டார் என்று சொல்லிதான் இந்த பாஞ்சால தேசத்துல பாஞ்சால மன்னர் சுயம்பரம் நாட்டுறாங்க. ஏன் அந்த அர்ஜுனனை போல பலசாலி இந்த வையுலகத்தில் யாராவது இருப்பாங்க? அர்ஜுன செத்தா சாவிட்டோம், அவனை போல வல்லமை சாலிக்குதான் பாஞ்சாலி திருமணம் செய்யணும்னு சொல்லி இந்த வளையாத வில்ல வளைப்பது யாரு? அர்ஜுனால மட்டும்தான் முடியும். ஆனா இந்த கர்ணனாகப்பட்டவன் அவருக்கு இணையான பலம் படைத்தவன் அப்படி என்று பார்த்து இந்த நாணி பூட்ட போகும்போது எம்பெருமாள் மாயூர் பார்த்தாரு, இவன் நான் கர்ணனாகப்பட்டவன் இந்த வல்ல வில்ல வளைச்சிருவான். இந்த பாஞ்சாலி அர்ஜுனுக்கு பிறந்தவன், அர்ஜுன தந்திரமார்க்கமா கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிறோம். இவன் மட்டும் இந்த நாணி பூட்டிட்டானா இந்த பாஞ்சாலி கர்ணனுக்கு சொந்தமாகி விடுவான் என்பதற்காக நாணி பூட்டும் சமயத்தில் இவன் என்ன செய்தான்? எம்பெருமாள் மாயவராகப்பட்டவர் கருவண்டாக போய் அவன் துடைய பிடித்து கடித்து அவன் நாடி பூட்டும் போது துடைய கடித்ததனால் அந்த வில்லாகப்பட்டது அவனால் நாடி பூட்டவே முடியாமல் போய்விட்டது. போடு. ஐயோ ஐயோ, புரத்து வேந்தர்களாலேயே முடியவில்லை.
அதானே
நூறு பேர் வில் வளைத்தோம், யாருனாலும் வில் வளைக்க முடியல. எவன் நாடி பூட்டினாலும் உள்ள எனக்கு தான்.
உள்ள உனக்குதான், கவலைப்படாத.
ஆ
ஐயா சரி,
நாங்க பிராமணர்கள், நாங்க வளைக்க முடியுமா?
ஆஹா,
எல்லாமே வளைச்சு பார்த்தாங்க, முடியல. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சாமி.
ஆகட்டும் ஐயா, வளைத்து வாருங்கள்.
ஆ சாமி, ஆமா ஒரு ஆசை, அந்த வில்ல வளைச்சி அங்க மேல தெரியுற மச்சக்குறையினா இருக்கட்டுங்களா?
எப்படி?
முயற்சி பண்ணுங்கள்.
அப்படியா? அப்படியாகட்டும்
ஏய் ஏய் யோ யோ இரியா இரியா இரியா.
எல்லாரும் எங்கேயா நீ எல்லாரும் எங்கேயா வளைக்க போற?
ஏண்டா டேய்,
இப்படி
மகாராஜா.
பத்து விரலும் நல்லா இருக்குது, பக்கத்துல விரல சப்புன்னு விட்டுருவேன்.
ஆமாங்க
பத்து விரலும் நல்லா இருக்குது, நிமிர்ந்த பார்வையா இருக்கிறேன்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஆனா உடம்பெல்லாம் குஷ்டோய், கையெல்லாம் சுருங்கி போச்சு.
ஆ ஆ ஏங்க
ஏண்டா நீ எப்படா இந்த வில்லெல்லாம் நீ வளைக்கிறது நிச்சயமா?
ஏங்க ஒரு ஏங்க
நான் சொல்றது கேளு. நான் சாப்பிட்டுட்டு மீதி எச்சைகளை போடுறேன், அந்த சோத்தை தின்னு மட்டும் ஓடி போயிரு.
சரி அப்படியா?
ஆமா.
ஏங்க நீங்களாம் வளைச்சிங்கல்ல, நானும் அது மாதிரி ஒரு டைம் வளைச்சுதான் பாக்குறேனேங்க.
ஏய் ஓங்கினதுக்கே உளுந்து வேங்கடா நாணி போட்டு போறான். சரி, ஆண்டி முதல் அரசன் வரை, தோட்டி முதல் தொண்டமான் வரை
அதானே
ஆமா,
யாரு வேணா இந்த சுயமரத்துல கலந்துக்கலாம். இந்த சுயமரத்துல இவர் இவர் தான் கலந்துக்கணுங்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
சரி.
உண்மைதான், வளைச்சு தொலையும்.
டேய்
வளைத்தார் வளைத்தாரே வளைத்தார் வளைத்தாரே.
நாங்க பிராமணர் தான் ஜெயிச்சோம்.
ஏ கண்ணா, நானே பூட்டிட்டு இல்ல, புள்ளைய என்கிட்ட விடு, நான் கூட்டிட்டு போறேன்.
ஏ கர்ணா, ஆமா. ஏய் ஏங்க, அதாவது மன்னா,
மன்னர்களே
ஐயா,
நீங்கள் கட்டளையிட்டது எப்படி? நானே பூட்டி அங்கே மேலே தெரியக்கூடிய அந்த மச்சக்குறியை அறுக்க வேண்டும். அப்படி அந்த மச்சக்குறியை அறுத்து விட்டால் தங்களுடைய மகளாகப்பட்ட பாஞ்சாலி எனக்கு பரிசாக.
உங்களுக்கு பரிசாக தருகிறேன்.
அதனாலே இப்பொழுதே அங்கே மேலே தெரியக்கூடிய மச்சக்குறியை அறுத்து நான் வெற்றி பண்ணி அறிந்து வருகிறேன்.
வெற்றி பெற்றுட்டேன், வெற்றி பெற்றுட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
மச்சக்குறி அறுத்துட்டேன். புள்ளை எனக்கு தாங்க கிடைக்காத புள்ள இவனுக்கு கிடைக்கூடாது.
ஏய்
அண்ணா, ஏடு வாழை.
ஆ சாமி, ஆ
ஏய் ஆமா. எப்படி இருந்தாலும் டேய், எப்படி இருந்தாலும் என்ன எங்க நாட்டை தாண்டி தான் நீங்க போகணும்.
சரி,
வாங்கடா பாதி வழி.
வில்லை நானே போட்டி மேலே தெரியக்கூடிய மச்சத்தை அறுத்து வெற்றி பெற்று விட்டேன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் மன்னாதி மன்னர்கள் எல்லாம் இருந்தார்கள், அவர்களால் வளைக்க முடியாதவில்லை. இப்படி ஒரு குஷ்டம் முடிச்ச ஒரு பரிதேசி வளைச்சிருக்கிறாரே, ஐயோ இது என்ன எனக்கு மோசம். ஐயோ எனக்கு வந்த அட விதி மோசம். ஐயோ இந்த மன்னாதி மன்னருக்கு அப்பா இந்த மகன முடி வேந்தருக்கு அந்த வளையாத வில்லு ஒன்று இந்த ஆண்டிக்குத்தான் வளைந்ததப்பா. ஓ என் தந்தையா, என் தந்தையா, என்னப்பா என்னுடைய விதி மோசம். இத்தனை மகளிர் முடி வேந்தர்கள் எல்லாம் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் வளையாத வில்லு. ஒரு பரதேசி, ஒரு பிச்சைக்கார அச்சக்காரன் இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு குஷ்ட ரோவி இவனுக்கு வில் வளைந்து என் விதி இப்படி ஆயிருச்சு அப்பா.
அம்மா மகளே, அம்மா, உன்னுடைய தலையில் எப்படியெல்லாம் எழுதியிருக்கிறதோ அதுபோல்தான் உன்னுடைய கணவன் அமைவார்கள்.
ஆ ஆ நான் லிகிதம் கட்டளையிட்டது சரி சரி, தங்கள் சொல்லின் பிரகாரம் உங்களுடைய எண்ண பிரகாரமே நடக்கட்டும் அப்பா.
இருந்தாலும் என்னுடைய கட்டளை எப்படி அதுபோல் நடக்கட்டும் அம்மா. நடக்கட்டும் அம்மா.
இப்படியாக இருந்தாலும் சரி, எம்பெருமான் மாயக்கண்ணன் எனக்கு வாக்கு கொடுத்தார். எப்படி தெரியுமா? உனக்கு ஏற்ற உனக்கு உனக்கு தகுந்த மனக்கு மனசுக்கு ஏற்ற மணவாளன் உனக்கு மன்னவராக வருவாரம்மா, கவலை கொள்ள வேண்டாம் என்றார். அனைத்தும் அவருடைய செயல்தான். அவருடைய ஆசையால் நான் பிறந்தேன், அவருடைய ஆசையால் நான் உயிரோடு இருந்தேன், அவருடைய ஆசையால் இப்பொழுது நான் மனம் முடிக்கிறேன். எனக்கு ஏற்றவர் வருவாரா வரமாட்டாரா என்று பார்க்கலாம். ஜோரா கைத்தட்டுக்கு பார்க்கலாம்.
யார் தெரியுமா?
அண்ணா அச்சுதா தர்ச்சுதா வைகுந்த வாசா ஏடு கொண்டலவாடா எம்பெருமானே பச்சை திரி மேனி மாயா பாண்டவரை காத்த மாயா, என்னுடைய விதியை பார்த்தியா அண்ணா? அன்னைக்கு சொல்லுரைத்தியே, உனக்கேற்ற மணவாளன் உனக்கு வருவாரம்மா, உன் கண்ணுக்கேற்ற கணவன் உனக்கு வருவாரம்மான்னு சொன்னையே, இந்த குஷ்டரோவியா இந்த மங்கைக்கேற்ற மணவாளன்?
ஏமா, நான் அப்படி உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பதினோரு அழகு, பன்னிரண்டு பையன், முப்பத்தி ரெண்டு அழகு படத்தை அர்ஜுனை பையன் தெரியுமா?
அர்ஜுனனா?
நாங்க ரோ மாதிரி வந்தோம், பிராமணரா வந்தோம்.
அப்படியா? ஆ
கல்யாணம் பண்ணா வில் வலிச்சான், வில் வலிச்சு உன்னை திருமணம் செஞ்சுட்டான்.
ஆ மனதிலே ஒரு சந்தோஷம், ஆனந்தமான நேரம். தங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கட்டும் அண்ணா.
அர்ஜுனன் தான்மா,
அப்படியா?
கண்ணே தேவி,
கவலைப்படாதே.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் உன்னை மணப்பதற்காகவே என்னுடைய மாமனாக விலகி வரக்கூடிய எம்பெருமான் மாயக்கண்ணர் கிருபையினாலே நான் இப்படி அந்தனர் வேடமிட்டு அந்த வளையாத வில்லை வளைத்து அந்த மேலே இருக்கக்கூடிய மச்சத்தை எரித்து உன்னை திருமணம் செய்வதற்காகவே இந்த கோலத்தில் வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ இப்பொழுது எங்கே செல்ல வேண்டும்?
இருந்தாலும் இதனாலே நான் உன்னை திருமணம் செய்து விட்டேன்.
ஆ ஆ
வா, என்னுடைய தாயார் இருக்கக்கூடிய இருப்பிடத்திற்கு சென்று என்னுடைய தாயாரை சந்திக்கலாம்.
ஆ ஆ சாமி, ஐவரோடு அறுவராக மாண்டு மடிந்து விட்டீர் என்று என் மனதிலே எண்ணி அழுது புலம்பினேன்.
ஆ சரி.
அப்பொழுது மாயக்கண்ணனாகப்பட்டவர் வாக்குறுதி கொடுத்தாரு, பயப்பட வேண்டாம், உனக்கு ஏற்ற கணவனை நான் தேடி பிடிக்கிறேன், சுயவர லிகிதம் மட்டும் எழுதினால் போதும் என்றார்.
ஆ ஆ சரி.
அந்த சொல்லின் பிரகாரம் உங்களை மணந்து விட்டேன்.
ஆ வா போகலாம்.
வாருங்கள், நம் நாட்டிற்கு செல்லலாம். அப்பா.
அடே அர்ஜுனா,
ஆமா, போய் வருகிறோம்.
சென்று வாருங்கள்.
அர்ஜுனா, பீமசேனா,
என்னடா இன்னும் நீங்க இன்னும் போகலையே தூரம்?
நகுல சகாதேவன், நீங்க அஞ்சு பேரும் ஒண்ணு சாவலியாடா?
உங்களுக்கு நான் ஏடா நான்
ஏ நீ வேற அவசரப்பட்டு மீசை எடுத்துட்டியடா.
இவனுங்களுக்காக ஏமேசி வர எடுத்துட்டேன்.
ஏடா ஏய் சண்டாள சதிகாரர்களே, என்னுடைய மாமனாக விளவருக்கூடிய எம்பெருமாள் மாயக்கண்ணன் இருக்கும் வரைக்கும் இந்த ஐந்து வஞ்ச பாண்டவருக்கு ஒருபோதும் அழிவு என்பது கிடையாது. உங்கள் உயிர் மீது ஆசை இருந்தால் வந்த வழியை விட்டு விட்டு வராத வழியில திரும்பி பார்க்காமல் படிக்க ஓடி பிழைத்துக்கொள்.
நீங்க செத்தீங்க சொல்லிதான்டா நான் வந்து நான் வந்து இந்த சுயம்பரத்துல கலந்துக்கிட்டேன்.
ஓஹோ சரி.
ஏண்டா உங்களால என் மீசதான் போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப மட்டும் நான் சும்மா விட மாட்டேன். இப்ப தப்பிச்சிருக்கலாம். என்னைக்கா இருந்தாலும் நாடு கேட்க எங்கிட்ட தான் வரணும்.
ஓஹோ.
அப்போ வாடா.
உன்னை கூட விட்டுருண்டா.
சரி.
இந்த பாரு, நான் வில் வளைக்கும் போது என்னை பார்த்து ஏளனமா பேசுறான் இவன். என்னை பார்த்து கை கொட்டி சிரித்தான்.
சரி.
இந்த கை கொட்டி சிரித்தவன நீ கல்யாணம் பண்ணிக்கிற.
ஆமா.
டேய், வேற யாரு கல்யாணம் பண்ணிருந்தாலும் நான் சும்மா விட்டுருப்பேன்.
ஏய். சரி.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறான், ஒரு எதிரியை கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ஓஹோ.
கை தட்டி சிரித்தவளை
ஆ. கை தட்டி சிரித்தவளை.
நகைத்தவளை இந்த நாட்டுல வச்சிருக்க மாட்டேன்.
சரி.
என்னை பார்த்து சிரித்தவளை இந்த சீமையில் வைத்திருக்க மாட்டேன்.
ஓஹோ.
ஏய், இதுதான் என்னுடைய சபதம்.
சரி.
என்றைக்கா இருந்தாலும் உன் மைத்த புடிச்சு இழுத்துட்டு வந்து என் வலது தொடையில உட்கார வைக்கல, நான் துரியமன்னன்.
செல்லலாம்.
நான் ஒரு வெற்றி கனியை பரிசாக கொண்டு வந்திருக்கின்றேன். உண்மைதான். ஐவரும் பங்கிட்டுக் கொள்வதா? தாயே, நான் கூறியது வெற்றி கனி அல்ல, வெற்றி கண்ணி பெண்ணை கொண்டு வந்திருக்கிறேன் தாயே.
பாஞ்சாலி வில்வளைப்பு இல்லை என்றால் பாஞ்சாலி திருமணம் என்று சொல்லக்கூடிய மகாபாரதத்திலே முதல் அத்தியாயமாக விளங்கக்கூடிய எங்களுடைய கதை இத்துடன் முடிவடைந்தது. ஏட்டில் உள்ளவரை எடுத்துரைத்தோம், எங்களால் முடிந்தவரை நடித்து காட்டினோம். எங்களுடைய கதை பிடிச்சிருந்தா ஜோரா கைத்தட்டுக்கு பார்க்கலாம்.